Hi friends, welcome to Salem Punitha's Recipes. இன்னைக்கு பைனாப்பிள் டெசர்ட் செய்ய போகிறேன். அது வந்து கஸ்டர்டில் செய்ய போகிறேன். பைனாப்பிள் கஸ்டர்ட் இது வந்து வெயில் காலத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அதை எப்படி செய்யலாம், என்னென்ன பொருட்கள் தேவைன்னு இப்போ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இதுக்கு அரை லிட்டர் பால் எடுத்துகிட்ருக்கேன். இந்த அளவுக்கு ரெண்டு பெரிய துண்டு pineapple, custard powder, pineapple essence, கால் கப் சுகர். இப்போது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பால் வந்து நல்லா காயட்டும். நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கணும். கொதித்த பிற்பாடு நம்ம கஸ்டர்ட் பவுடர் சேர்த்தணும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் எடுத்துக்கலாம். ஒரு கால் கப் அளவுக்கு பால் எடுத்து அதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது காய்ச்சின பால். அரை லிட்டர் பாலுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போதும். நல்லா கரைச்சி வச்சாச்சு. பால் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது பத்து நிமிஷம் இப்படியே சிம்மில் வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுட்டே இருக்கணும். நல்லா திக்காகணும். இப்போது பைனாப்பிளை நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த தண்டை இதை எடுத்துடலாம். இந்த மாதிரி கருப்பாக வர்ற பகுதியெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். எல்லா ஃப்ரூட்ஸையும் கட் பண்ணிவிட்டு அப்புறம் பார்க்கலாம். இப்போது பத்து நிமிஷமாக இது கொதிச்சிட்ருக்கு. இந்த கால் கப்பில் பாதி அளவுக்கு சர்க்கரை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போது இது கூட நம்ம இப்போ கரைச்சி வச்சிருக்கிற கஸ்டர்ட் பவுடரை இதோட ஆட் பண்ணிக்கலாம். கஸ்டர்ட் பவுடர் சேர்த்ததும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கணும், அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். அதுவும் இல்லாமல் கொதிக்கக்கூடாது. பாருங்கள், நல்லா கெட்டியாக வந்துருச்சு.
இப்போது ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறட்டும். பைனாப்பிள் எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணி வச்சாச்சு பாருங்க. இதை கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா வேக வச்சு வச்சுக்கலாம். பழத்தை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே சர்க்கரை மிச்சம் வச்சுருக்கிற சர்க்கரையும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா வேகட்டும். சர்க்கரையோடு சேர்ந்து வேகிறப்ப அந்த புளிப்பு தன்மையும் கம்மியாயிடும். நமக்கு வந்து சர்க்கரையோடு சேர்ந்து பழம் வேகிறப்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இந்த பழம் வெந்ததும் அதை வந்து சூடான பாலில் சேர்த்தக்கூடாது, பால் திரிச்சிரும். அதனால் நல்லா ஆறட்டும். ஆறின பிற்பாடு நம்ம இந்த பழமும் ஆறுனதும் சேர்த்துட்டா பால் திரியாது. வேக வேக ஃப்ளேவரும் சூப்பராக தூக்கலாக இருக்கும். நம்ம எசன்ஸ் கூடயும் ஆட் பண்ண தேவையில்லை. இது கூட இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போது பழம் வேக ஆரம்பிச்சிருச்சு. எவ்வளோ எல்லோயிஸாக இருக்குது பாருங்கள். சர்க்கரையும் கரெக்டாக இருக்குது. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணேன் இல்லைங்களா, நான் டேஸ்ட் பார்த்தப்ப பத்தலை, அதனால் கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணேன். இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போது நல்லா ஆறிடுச்சு. இந்த மாதிரி விஸ்க் வச்சு கொஞ்சம் நல்லா பீட் பண்ணிக்கலாம். வேக வச்சிருக்கிற பைனாப்பிளை சேர்த்துக்கலாம். அப்பா அவ்வளோ வாசனையாக இருக்குங்க. ஸ்மெல் சூப்பராக இருக்குது பைனாப்பிளோட ஸ்மெல்லு. இதில் பைனாப்பிள் எசன்ஸ் ஒரு டூ டா ட்ராப்ஸ் மட்டும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஜாஸ்தி சேர்த்த வேண்டாம். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கிளாஸ் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம இதை ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இப்போது நல்லா செட் ஆயிடுச்சுங்க பைனாப்பிள் கஸ்டர்ட். பாருங்கள், இதில் கொஞ்சம் நட்ஸ் சேர்த்துக்கலாம். இப்போது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாங்க. ரொம்ப ஆசமாக இருந்துச்சுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. இந்த நட்ஸும் வந்து இதில் வந்து ஹைலைட்டாக இருக்குது. இன்னும் கூட நிறைய நட்ஸ் போட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதில் அந்த பைனாப்பிள் வந்து சர்க்கரையோடு சேர்ந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது மாதிரி நீங்கள் இப்போ வெயில் காலத்துக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க அவ்வளோ ஆசையாக சாப்பிடுவாங்க. ஐஸ்கிரீம் கேட்கவே மாட்டாங்க. நீங்கள் வீட்டில் இது மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க எல்லாருமே. உங்களுக்கே மிச்சம் இருக்காது. அவ்வளோ நல்லா இருக்கு. நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்க வீட்டில். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.